அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த அறிவோம் ஆன்மீகம் என்ற ஜோதிட சேனலில் நாம் வந்து திதிகளை பற்றி பார்த்துட்ருக்கோம். திதிகள்னால் என்ன அப்படின்றத பற்றி நேற்று பதிவில் வந்து முதல் பதிவில் அந்த விளக்கங்கள் என்னன்னு பார்த்தோம். அதே மாதிரி எத்தனை திதிகள் இருக்குது, அமாவாசை மொத்தம் முப்பது திதிகள், அதில் வளர்பிறை திதிகள் பதினாலு, தேய்பிறை திதிகள் பதினாலு வரும். அமாவாசை பௌர்ணமியை சேர்த்து மொத்தம் முப்பது திதிகள் அப்படின்றத நம்ம பார்த்தோம். அந்த திதிகள் எப்படி உருவானது அப்படின்றத நம்ம பார்த்தோம். அதே மாதிரி அந்த திதிகளை வந்து ஏழு பிரிவுகளாக பிரிச்சிருக்காங்க அப்படின்றத பார்த்தோம். அதோடு நேற்று பதிவை நம்ம நிறுத்தி வச்சிருந்தோம். சரி, அதனோட தொடர்ச்சியை வந்து இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். சரிங்களா? ஸோ அப்படி தொடர்ச்சின்னு பார்க்கச்சு அந்த ஏழு திதிகள் இது ஏழு பிரிவுகளாக பிரித்தாங்க அப்படின்னு நம்ம சொன்னோம். அந்த ஏழு பிரிவுகள் என்ன அப்படின்னு திரும்பி ஒரு வாட்டி சொல்லிவிட்டு நம்ம தொடரலாம். சரிங்களா? ஸோ ஏழு பிரிவுகள் அப்படின்னு பார்ச்சா ஃபஸ்ட்டு வந்து குருட்டு திதின்னு வரும். அதுக்கு அடுத்தது ஒரு கண்ணுள்ள திதி அப்படின்னு வரும். அதுக்கு அடுத்து இரு கண்ணுள்ள திதி அப்படின்னு வரும். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நத்தை திதி வரும். அதுக்கப்புறம் பத்திரை திதி, அதுக்கப்புறம் சபை திதி, அதுக்கப்புறம் வந்து பூர்ண திதி அப்படின்னு வரும். ஸோ இப்படி ஏழு பிரிவுகளை வந்து இந்த திதிகளை பிரிச்சிருக்காங்க. ஸோ இந்த ஏழு பிரிவுகள் அந்த திதியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த சு குருட்டு திதி, அதுக்கப்புறம் ஒரு கண்ணுள்ள திதி, இது ரெண்டுத்துலேயும் வந்து சுபகாரியங்களுக்கு வந்து ஏற்றதாக இருக்காது அப்படின்றத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? இந்த குருட்டு திதி அப்படின்றது என்னென்னா, அதாவது அந்த இடத்துல வந்து இது எப்படி சொல்லலாம் அப்படின்னா, இப்போ நம்ம பஞ்சாங்கத்தில் பார்த்தீங்கன்னா நேத்திர ஜீவன் அப்படின்னு இருக்கும். இந்த நேத்திர ஜீவன் அப்படின்றது சூரியன், சந்திரன், இந்த ஒளி கிரகங்கள். ஸோ எந்த ஒரு விஷயம் நம்ம செய்யணும், வெளிச்சம் இருக்கணும் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி அந்த நேத்திர ஜீ அதனால தான் வந்து நம்ம சுபகாரியங்கள்லாம் நம்ம செய்கிறோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த நேத்திர ஜீவன் இருக்கா அப்படின்னு பார்ப்போம். மெயினாக திருமணத்துக்கு, நிவேசத்துக்கு, ஸோ இதுக்கு வீடு வீடு குடி போகிறதுக்கு, ஸோ ஏதாவது ஃபங்க்ஷனாக தொ புதுசாக தொடங்குற வேலைகள், கலைகள் தான் கற்றுக்கணும். அதுக்கு வந்து முக்கியமாக வந்து இந்த நேத்திர ஜீவன் நம்ம பார்க்குறோம். ஸோ அந்த மாதிரி இந்த நேத்திர ஜீவன் இருக்கிறது அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா இரு கண்ணுள்ள திதி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பூர்ண திதி, இந்த இரண்டு திதிகள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சுபகாரியங்களுக்கு ஏற்ற திதிகளாக இருக்கும். பூர்ண திதிகளில் வந்து நம்ம வந்து என்ன பண்ணலாம், திருமணம், நிவேசகம், அதேமாதிரி காது குத்தல், அதுக்கப்புறம் கிரகப்பிரவேசம், இது மாதிரி எல்லாமே பண்ணுறதுக்கு அந்த இது சி ஏற்ற திதிகளாக அந்த இது இருக்கும். சரிங்களா? அதேமாதிரி இந்த இரு கண்ணுள்ள திதி, இந்த நத்தை திதி அப்படின்றத வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து உங்களுக்கு என்ன பிரயாணங்கள் இந்த மாதிரி இது பண்ணுறதுக்கு இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு இதுக்கும் வந்து ஒரு ஒரு திதிகள் இருக்குது. அது என்னென்ன திதிகள் அப்படின்றத இப்போ நம்ம உங்களுக்கு ஒரு ஒரு இதுவாக நம்ம நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். சரிங்களா? குருட்டு திதி அப்படின்றது தேய்பிறையில் வர ஏகாதசி, துவாதசி, திரியோதசி, சதுர்தசி, அமாவாசை, இதெல்லாம் வந்து உங்களுக்கு குருட்டு திதிகள் அப்படின்ற ஒரு இதில் வரும். சரிங்களா? இதில் வந்து சுபகாரியங்கள் எதுவுமே வந்து நம்ம செய்யக்கூடாது. சுபகாரியங்களுக்கு தவிர்க்கிறது இந்த குருட்டு திதி அப்படின்றது முக்கியமான விஷயம். தெரிஞ்சுங்களா? அடுத்தது நம்ம ஒரு கண்ணுள்ள திதியை பற்றி நம்ம பார்க்கலாம்.
இந்த ஒரு கண்ணுள்ள திதி அப்படின்றது பார்த்தீங்கன்னா தேய்பிறையில் வர அஷ்டமியும் நவமியும் வரும். வளர்பிறையில் வர பஞ்சமி, சஷ்டி, சதுர்தசி வரும் உங்களுக்கு. இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு கண்ணுள்ள திதி. இந்த ஒரு கண்ணுள்ள திதிகள் நம்ம செய்கிறதுல வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மத்தியம் பலன் பாதி தான் உங்களுக்கு பலன் கிடைக்கும். முழு பலன்கள் இது நம்மளுக்கு கிடைக்காது. ஸோ இது வந்து ஒரு முக்கியமான வேறு எதுவும் நி நிறைவு இதுவே இல்லை அப்படின்ற பட்சத்தில் கடைசி நேரத்தில் தான் வந்து நம்ம இந்த த திதிகளை நம்ம வந்து செலக்ட் பண்ணணும். ஸோ வேறு தவிர்க்க முடியாத காரணங்களுக்கு, அதே மாதிரி இப்போ வந்து ஒரு ஏஜ் அட்டன் பண்ணுற ஃபங்க்ஷனுக்கு, ஸோ அந்த மாதிரி இதில் வந்து இது பண்ணிச்சே வந்து உங்களுக்கு நம்ம இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம செலக்ட் பண்ணுறதுன்றது கொஞ்சம் ச சிறு சிறு இதுவாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த இது மற்ற விஷயங்களுக்கு வந்து நம்ம கல்யாணத்துக்கெல்லாம் வந்து இந்த திதிகளை தவிர்ப்பது சிறப்புன்னு நம்ம சொல்லலாம். சரிங்களா? இப்போது இருக்கண்ணுள்ள திதிகள் எது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இந்த இருக்கண்ணுள்ள திதிகள் அப்படின்றது பௌர்ணமி கழிச்சு தேய்பிறையில் வர துதியை, திருதியை, சதுர்த்தி, பஞ்சமி, சஷ்டி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு சப்தமி, இந்த இதுவும். அதே மாதிரி வளர்பிறையில் வர அஷ்டமி, நவமி, தசமி, ஏகாதசி, துவாதசி, திரியோதசி, சதுர்தசி, இந்த இது வந்து உங்களுக்கு வந்து உங்களுக்கு வளர் இருக்கண்ணுள்ள திதிகள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த விஷயத்தில் வந்து நீங்கள் சுபகாரியங்கள் எல்லாமே செய்யலாம். நம்ம என்ன சொன்ன மாதிரி திருமணம் செய்கிறது, காது குத்துறது, சீமந்தம் சீமந்தம் பண்ணுறது, கிரகப்பிரவேசம் பண்ணுறது, புதுசாக நம்ம தொழிலை தொ தொடங்குறோம் அப்படின்னா வந்து இந்த மாதிரி திதிகளை நம்ம வந்து செலக்ட் பண்ணலாம். இதுலேயும் வந்து ஒரு சில குறிப்பிட்ட திதிகளை நம்ம வந்து ஒரு தொழிலை ஏதோ தொடங்குறோம் அப்படின்னா ஒரு திதிகளை வந்து உங்களுக்கு ஏற்ற திதிகளாக இருக்கும். ஸோ அதுவும் என்னென்னு அதுவும் நம்ம வந்து பின்னாடி நம்ம இந்த பதிவுகளை முடிவிச்சு உங்களுக்கு எல்லாமே நான் உங்களுக்கு க்ளீனாக சொல்கிறேன். சரிங்களா? இது வந்து இருக்கண்ணுள்ள திதிகளை வந்து என்னென்ன செய்யலாம் அப்படின்றத ஒரு ஷார்ட்டாக நம்ம இப்போ தெரிஞ்சுக்கிறோம். அடுத்தது வந்து நத்தை திதின்றது என்ன பார்ப்போம். இந்த நத்தை திதிகள் அப்படின்னு நம்ம பார்க்கச்ச வந்து பிரதமை, செகி, சஷ்டி, ஏகாதசி. ஸோ இந்த பிரதமை திதி, அது பிரதமை, சஷ்டி, ஏகாதசி இதெல்லாம் வந்து உங்களுக்கு இந்த இந்த திதியில் வரும். ஸோ இந்த திதிகளில் வந்து நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா, நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி கலைகள் கற்றுக்கிறது, அதாவது நம்ம வந்து ஒரு பாட்டு கற்றுக்கணுமோ இல்லை வந்து புதுசாக க ஸ்கூல் அதுக்கு வித்யாரம்பம் பண்ணுறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி இதுக்கு நாமகரண ஃபங்க்ஷன்கள், அதுக்கப்புறம் வந்து அன்ன அன்னப்பிராசனம் செய்கிறது, அதே மாதிரி வந்து உங்களுக்கு வியா வாக பிரயாணங்கள் செய்கிறது, அதே மாதிரி வந்து உங்களுக்கு இதெல்லாம் வந்து உங்களுக்கு இந்த திதிகளில் வந்து உங்களுக்கு ஏற்ற திதிகளாக இருக்கும். இந்த நத்தை திதியில் வந்து உங்களுக்கு ஏற்ற திதிகள் இதெல்லாம் வந்து நம்ம கரெக்டாக நம்ம சொல்லலாம். அதுக்கு அதே மாதிரி அதுக்கு அடுத்தது வந்து பத்திரை திதின்னு வரும். அதுக்கு அடுத்தது இந்த பத்திரை திதி என்னன்றதை இப்போ நம்ம பார்க்கலாம். இந்த பத்திரை திதி அப்படின்னு துதியை, சப்தமி, ஏகாதசி இது மூணு வந்து இந்த பத்திரை திதியில் வரும். இதில் வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, வ வண்டி வாங்கணும்னு வச்சுக்கோங்களேன், வீடு வாங்குறது, வண்டி வாங்குறது, வண்டி மெயினாக வண்டி வாங்குறது இது பண்ணலாம், வீடு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது, அதே மாதிரி வந்து நம்ம ட்ரான்ஸ் ட்ராவலிங் ஏதாவது பண்ணணும் அப்படின்னா அதுக்கு வந்து இந்த இது வந்து உங்களுக்கு ஏற்ற திதிகளை இப்போ யாத்திரை போகிறாங்க, இல்லை ஒரு முக்கியமான ஏதாவது விஷயம் நம்ம வந்து போன காரியம் சக்ஸஸ் ஆகணும், ஒரு பிஸ்னஸ் விஷயம் வெளியே போய் வெளிநாட்டில் போய் பேசுகிறோம், இல்லை முதல் முறையாக நம்ம போய் இந்த இது ஒருத்தர்கிட்ட விஷயத்தை பற்றி பேசுகிறோம் அப்படின்னா அந்த மாதிரி இதில் இந்த மாதிரி திதிகளில் ஏது பண்ணோம் அப்படின்னா வந்து உங்களுக்கு நிச்சயமாகவே வந்து உங்களுக்கு சக்ஸஸாக இருக்கும் அப்படின்னு நம்ம இந்த திதியை பற்றி நம்ம சொல்லலாம். சரிங்களா? இந்த சபை அப்படின்னு திதியை, அஷ்டமி, திரியோதசி இந்த மூன்று திதிகளை வந்து பார்த்திங்கன்னா இந்த சபை திதி அப்படின்றதுல வரும். இந்த சபை திதியில் வந்து நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா கால்நடு ஃபங்க்ஷன்ஸ், அதாவது வந்து எப்படின்னா நம்ம இப்போ ரூஃபிங் போடுறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி இது கால் இது பண்ணுறது, இப்போ அந்த இதுக்கு அழிக்க என்ன சொல்கிறது கடகால் போடுறது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா இப்போ கல்யாணம் திருமணம் இதுக்கெல்லாம் பார்க்குறீங்கன்னா அதுக்கு வந்து உங்களுக்கு பந்தகால் வைப்பாங்கள்ல அந்த இதுக்கு. ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு கால் மரம் மரங்கள் நடுற இந்த மாதிரி இதெல்லாம் கோயில் இதுக்கெல்லாம் மரங்கள் நடுறது. ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் வந்து இந்த பந்தகால் கூட நம்ம இந்த இதில் வந்து நம்ம இந்த திதியில் நம்ம பண்ணலாம். திருமணத்துக்கு பந்தகால் வைப்பாங்க இல்லையா, ஸோ ஒரு நாள் முன்னாடி நலங்கு வைக்கிற அன்னைக்கு அதுக்கும் வந்து இந்த ப சபை திதி வந்து ஏற்ற திதியாக இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதுக்கு அடுத்து நம்ம பூர்ண திதியை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த பூர்ண திதி அப்படின்றது பார்த்தா பஞ்சமி வரும், தசமி வரும், அதுக்கப்புறம் பௌர்ணமி திதிகள். ஸோ இதில் வந்து முன்னாடியே நான் சொன்னேன் உங்களுக்கு இந்த பூர்ண திதியில் பூர்ணம் அப்படின்னாலே நான் முடிவாக அடைஞ்ச ஒரு நிறைவு, ஒரு எல்லாமே ஒரு நல்ல நிலைகள் அப்படின்றதுக்கு இது இதுலாம். ஸோ ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் நம்ம சொல்கிறோம். ஸோ அப்போது இந்த திதியில் வந்து நம்ம வந்து என்ன பண்ணலாம், திருமணம் பண்ணலாம், காது குத்து ஃபங்க்ஷன் பண்ணலாம், சீமந்தம் பண்ணலாம், நம்ம கிரகப்பிரவேசம் பண்ணலாம், அதுமாதிரி வீடு இது மாதிரி சின்ன சின்ன பெரிய பெரிய விஷயங்கள்லாம் வந்து நிவேசகம். ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் வந்து ஒரு முக்கியமான ஒரு தொழில் தொடங்குறது கூட இந்த திதியிலே தொடங்குது இன்னும் நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். ஏன்னா இது எல்லாமே நிறைஞ்ச திதி. இருக்கண்ணாக தான் முன்னாடியே நான் சொன்னேன் உங்களுக்கு, இருக்கண்ணுள்ள திதிகளும் பூர்ண திதிகளும் எல்லா சுபகாரியங்களுக்கும் உங்களுக்கு ஏற்ற திதிகளாக இருக்கும் அப்படின்மோ. அதில் வந்து உங்களுக்கு இந்த பூர்ண திதியில் திருமணத்துக்கு இன்னும் சிறப்பாக அமைந்தோம் அப்படின்னு நம்ம ஃபஸ்ட்டு லெவலில் இருக்குது அப்படின்னு நம்ம இந்த திதிகளை பற்றி நம்ம சொல்லச்சே வந்து நம்ம இது சொல்லலாம். அதுக்கடுத்தது இந்த திதிகளுக்கான நாயகர் தெய்வங்கள் என்ன அப்படின்றத இப்போ நம்ம பார்க்கலாம். சரிங்களா? இந்த பிரதமை திதிக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து அக்னி பகவான், அக்னி தேவரே வந்து தெய்வமாக வரும் உங்களுக்கு. அதுக்கடுத்து துதியைக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து உங்களுக்கு பிரம்மதேவரே வருவார். திருதியைக்கு பார்த்தோம் அப்படின்னா வந்து உங்களுக்கு உமாதேவி, பார்வதி தேவி வரும் உங்களுக்கு. அதுக்கடுத்து சதுர்த்தி, சதுர்த்தி வந்து எல்லாருக்குமே தெரியும். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா வந்து உங்களுக்கு ஸ்ரீ விநாயக பெருமான், சதுர்த்திக்கு விநாயக பெருமான் வருவார். அதுக்கு அடுத்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா வந்து உங்களுக்கு சதுர்த்தி. அதுக்கு அடுத்தது உங்களுக்கு பஞ்சமி. பஞ்சமி வந்து பார்த்தோம் அப்படின்னா கருட பஞ்சமி, ரிஷிகள் இதெல்லாம் வந்து பஞ்சமியில் வரும். சஷ்டிக்கு வந்து தெய்வம் பார்த்தோம் அப்படின்னா முருகப்பெருமான், இது எல்லாருக்குமே தெரியும். சப்தமிக்கு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான், ருத்ரன்னு சொல்லலாம். இதெல்லாம் வந்து உங்களுக்கு சப்தமி. அஷ்டமிக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து உங்களுக்கு என்ன சொல்லலாம், லக்ஷ்மி, அஷ்ட இதுக்கு சொல்லலாம், பைரவ இது என்ன சொல்கிறேன், அஷ்டமிக்கு வந்து உங்களுக்கு இந்த பை பைரவர் சொல்லலாம். அதே மாதிரி வந்து உங்களுக்கு வந்து இது கிருஷ்ண பரமாத்மா அஷ்டமி திதியில் அவர் பிறந்தார். அஷ்டலட்சுமி அது கோயில். ஸோ அதுவும் வந்து உங்களுக்கு அஷ்டமி திதிக்கு சொல்லலாம். நவமிக்கு வந்து ஆயுத பூஜை சரஸ்வதி தேவி நவமிக்கு வந்துடுவாங்க. தசமிக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து உங்களுக்கு என்ன சொல்லலாம், தர்மராஜா யம தர்மராஜா இருக்கார் இல்லையா, அவர் வந்து தசமி திதி வந்து உங்களுக்கு அவர் அன்னோடைய இதில் வந்து வராருன்னு சொல்லலாம். அதுக்கு அடுத்தது காமதேனு, இதுவும் வந்து உங்களுக்கு தசமி திதிக்கு ஏற்ற இதுவாக இருக்கும் உங்களுக்கு. ஏகாதசி மகாவிஷ்ணு பெருமாள், இந்த மாதிரி நோ எல்லாருக்குமே தெரியும் வைகுண்ட ஏகாதசி. ஸோ அதனால் அதுக்கு வந்து பெருமாளே வந்து வராரு. அதுக்கடுத்து துவாதசி, துவாதசிக்கு வந்து சப்த கன்னிகள், ஏழு கன்னியர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து உங்களுக்கு இந்த தெய்வம் வந்து இந்த துவாதசிக்கு வருவாங்க உங்களுக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து உங்களுக்கு திரியோதசி, திரியோதசிக்கு வந்து உங்களுக்கு வராகமூர்த்தி தான் வந்து உங்களுக்கு தெய்வமாக வரும். சதுர்தசி அப்படின்னு நம்ம பார்க்கச்சே லிங்கம், லிங்கம்ன்றது இது வந்து லிங்கோத்பவன் அப்படி பேர். ஸோ லிங்கம்ன்றது வந்து உங்களுக்கு சதுர்தசிக்கு வரும். ஸோ இது வந்து லிங் சதுர்தசி அப்படின்றப்போ வந்து உங்களுக்கு இது வந்து தொடர்புடையது பார்த்தா உங்களுக்கு திருவண்ணாமலை இது தொடர்பாகும். ஸோ அதுக்கான விளக்கங்கள் நம்ம அப்புறம் பார்க்கலாம். அதுக்கடுத்து பௌர்ணமிக்கு வந்து பார்த்தா கௌ பௌர்ணமிக்கு நடராஜர் அபிஷேகம், அம்பாள் வழிபாடு, இதெல்லாம் வந்து பௌர்ணமிக்கு ஏற்ற இது. அனுமான் வழிபாடு, இதெல்லாம் வந்து உங்களுக்கு தெய்வமாக வந்து பௌர்ணமிக்கு வரும். அதே மாதிரி அமாவாசைக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து இதெல்லாம் தெய்வத்துக்கு கொடுத்தாச்சு. ஸோ பித்ருக்களுக்கு கொடுக்கணும் இல்லையா, ஸோ அது அமாவாசையை வந்து பித்ருக்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ இது ஏன் அமாவாசைக்கு வந்து பித்ருக்களுக்கு ஏன் வந்து அமாவாசைக்கு தேர்ந்தெடுக்காங்க அப்படின்றத வந்து நம்ம வந்து இன்னும் அடுத்த பதிவில் வந்து தொடர்ச்சியை வந்து நம்ம டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம். சரிங்களா? இதோட இந்த பதிவு முடியுது. நன்றி, வணக்கம்.